அருமையான தம்பி விஜய், நீங்கள் அவருடைய சாட்சியை கேட்டீர்கள். கடந்த நவம்பர் மாதத்திலே அவர் பணி செய்கிற பணித்தளத்திலே அவரையும் அவருடைய மனைவியும் சந்தித்து அவர்கள் செய்கிற உற்சாகமான ஊழியத்தை பார்த்து அந்த பிள்ளைகளோடு கூட அளவலாவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். நீங்கள் கேட்டீர்கள், 15 தலைமுறையாக விபச்சாரத்தை மாத்திரம் நம்பி வாழ்கிற சில கிராமங்களின் ஒரு பகுதி நாங்கள் இருக்கிற பகுதியிலே உண்டு. முழு பீகாரையும் சொல்லவில்லை, நாங்கள் இருக்கிற பகுதி, நான் இருக்கிற பகுதி, நாங்கள் இருக்கிறோம் என்றால் 31 மாவட்டங்களிலே ஊழியம் செய்கிறோம். அந்த காரியங்களை சொல்லவில்லை. 3 மாவட்டங்களிலே நாங்கள் அங்கே போய் சர்வே எடுத்து பார்த்த போது 52 கிராமங்களிலே இந்த மக்கள் குடும்பங்களாக கூட்டமாக இருக்கிறதை பார்த்து நாங்கள் யோசிக்க ஆரம்பித்தோம். ஒரு தடவை நான் என்னுடைய சகோதரர்களை கூட்டிக் கொண்டு 10 நாட்கள் 10 ஊர்களிலே பிரசங்கம் பண்ண வேண்டும், 10 இடங்களில் ஆகிலும் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று நான் சைக்கிளிலே பிரயாணம் பண்ணினேன். என்னை தவிர யாரும் திருமணம் செய்யவில்லை, மற்றவர்கள் எல்லாம் வாலிபர்கள். அப்பொழுது நாங்கள் போன ஊர் அவுரங்காபாத் என்கிற ஒரு ஊர். இன்றைக்கு அது ஒரு மாவட்ட தலைநகராய் இருக்கிறது, ஆனால் அன்றைக்கு அது ஒரு சின்ன ஊர். ஆகையினாலே வேறு வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு பின்னதாக ஒரு தெரு இருந்தது. அங்கே நாங்கள் போய் நாங்கள் ஒரு பாடலை பாட ஆரம்பித்த போது 45 இளம் பெண்கள் தங்களை சிங்காரித்துக் கொண்டு அவர்கள் இழுக்கப்பட்டவர்களாக எங்களுடைய வார்த்தையை கேட்பதற்கு கூடி வந்தார்கள். அவர்களை பார்த்த உடனே தெரிந்துவிட்டது இவர்கள் விபச்சாரத்தை செய்கிறவர்கள் என்று. கவனியுங்கள், எனக்கு கொஞ்சம் நடுக்கம் இருந்தது. என் தம்பிமாரெல்லாம் சொன்னாங்க, அண்ணன் போயிடலாம், தப்பான இடத்துக்கு வந்துட்டோம், தப்பான இடத்துக்கு வந்துட்டோம், அண்ணே ரெட் லைட் ஏரியா இது, இங்க வந்துட்டோம், தெரியாம வந்துட்டோம்னு நடுங்குகிறார்கள். வந்தேன்பா, இவங்களுக்கும் ஒரு ஆத்மா இருக்குது, இவங்களும் ரட்சிக்கப்படணும்ல அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் இன்னொரு பாடலை பாடின போது அந்த பெண்கள் என் 6 பேர் என்னோடு கூட ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க. என் சகோதரர்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. சிலர் எங்க சைக்கிள் மேல சாஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க, எங்க மேல கை வைக்கல, அவ்வளவுதான்.
மறுபடியும் மறுபடியும் என் சகோதரர் சொல்றாங்க, போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். நான் உடனே சொன்னேன், நான் ஒரு 20 மினிட்ஸ் பேசிடுறேன், அதுக்கு பிறகு போயிடலான்ட்டு. தேவன் கொடுத்த பாரத்தின் நிமித்தமாக சமாரிய ஸ்திரீனுடைய கதையை நான் அவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்து, இயேசுவை தவிர வேற வழி இல்லை என்று சொல்லி அவர்கள் கையிலே புஸ்தகங்களை கொடுக்க வேண்டும் என்று வாஞ்சித்த போது கிட்டத்தட்ட அதுல இருந்த முக்கால்வாசி பேருடைய கண்களிலே கண்ணீர் வடிந்ததை பார்த்தேன். எனக்கு ஒன்று விளங்க ஆரம்பித்து விட்டது, இவர்கள் விரும்பி செய்யவில்லை, ஆனால் வேறு வழி இல்லை, ஆகையினாலே விபச்சாரத்தில் இருக்கிறார்கள் என்று எனக்குள்ள ஒரு பெரிய நடுக்கம் உண்டாகிவிட்டது. யாராவது பிடித்து போட்டிருக்க வேண்டும், அல்லது இவர்கள் தலைமுறை தலைமுறையாக இப்படி இருக்க வேண்டும் என்று எனக்குள்ள ஒரு தடுமாற்றம் உண்டான போது நான் தம்பிமாரிடத்துல சொன்னேன், சுவிசேஷ பிரதியை கொடுங்க கொடுங்கன்னா ஒருத்தருக்கும் வாசிக்க தெரியாது, ஒரு பெண்ணுக்கும் வாசிக்க தெரியாது. கையில புஸ்தத்தை பார்த்துட்டு இப்படி பார்க்கிறா இப்படி பார்க்கிறா, ஒன்றும் தெரியல. எங்களை பார்த்துருக்காங்க, கண்ணுல கண்ணீர். இதுக்கு மேல எங்களுக்கு நிக்கிறதுக்கு பலன் இல்லை. என் கூட இருந்தவங்கெல்லாம் வாலிபர்கள் வேற. சரிப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போய், அந்த ஊருக்கு வெளியே போய் நின்று ஓ என்று அழுதோம். ஐயோ ஆண்டவரே, ஒரு சின்ன விபச்சாரத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த 6 பேரோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தவளை உதாரணம் காட்டின போதே கண்களிலே கண்ணீர் வருமானால், நீர் கல்வாரியிலே அடிக்கப்பட்டதை சொன்னால் எத்தனை நலமாயிருக்கும், ஆனால் சொல்லுவதற்கு எங்களுக்கு பலமில்லையே என்று அழுதோம். எப்படியாயிலும் இந்த மக்களை ஆண்டவர்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் வாலிப பிள்ளைகளை அனுப்ப முடியாது, பெண் பிள்ளைகளை அனுப்பினால் அவர்களையும் சேர்த்து சொல்லி விடுவார்கள் என்று போராடி கொண்டிருந்த அந்த விதை ஒரு நாளிலே முளைத்து இன்னைக்கு 800 பிள்ளைகளை அப்படி விபச்சாரத்தில் பிறந்து அப்பா தெரியாத பிள்ளைகளை ஆண்டவருக்கு நேராக மாத்திரமல்ல அவர்களை ஆளாக்குவதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கரங்களை தட்டி நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இன்னொரு நற்செய்தியும் சொல்கிறேன். அடுத்த மாசத்திலிருந்து இன்னும் 150 பிள்ளைகளை தாங்குவதற்கு ஆட்களை தேவன் தந்திருக்கிறார். ஆகையால் இன்னும் 2 கிராமத்தில் ஆரம்பிக்கணும். தம்பி விஜய் இருக்கிற ஊருக்கு நான் போன போது நான் கண்டது, அவங்க எங்க இருக்கிறாங்களோ அந்த இந்த பக்க செவுரு, இந்த பக்கம் நம்முடைய சென்டர் ப்ராஜெக்ட் வைத்திருக்கிறோம்.
அதில் ஆராதனையும் நடத்துகிறோம். மேலே இவர்களுக்கு குடியிருக்கிறதுக்கு வீடையும் கட்டியிருக்கிறோம். அந்த பிள்ளைகள் இவங்க வீட்டில இருந்தா வரணும். இவங்க வந்து நடுவுல வெறும் சுவர் தான். இந்த சுவருக்கு பக்கத்துல விபச்சாரிகள் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சுவருக்கு இந்த பக்கத்துல இயேசு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் பாடி கர்த்தரே தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். நான் அந்த பிள்ளைங்களோட கொஞ்சம் பேசுவதற்கு எனக்கு எப்பவும் சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப பிடிக்கிறதுனால நான் அவங்களோடு பேசும்போது நான் 9th standard 10th standard படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் எழுப்பி விட்டேன். எழுப்பி விட்டு நீ என்னவாக மாறப்போகிறாய் என்று கேட்டபோது முதல் பொண்ணு சொன்னா பாருங்க, என்ன சொன்னா தெரியுமா? அங்கிள் நான் சயின்டிஸ்ட் ஆக போறேன். நம்ம பிள்ளைக்கே அது வராது, நமக்கு டாக்டர் இன்ஜினியர் தான் தெரியும். நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், சயின்டிஸ்ட் ஆக போறேன், சயின்டிஸ்ட் நான் என்னமான்னு கேட்டேன். உங்களுக்கு இது கூட தெரியலையா நீங்க நம்மளை கேட்டா. ஹல்லேலூயா. உயர்ந்த எண்ணமாக மாத்திரமல்ல, நன்றாக படிக்கிறவர்களாக. உடனே பக்கத்தில் இருக்க ஒரு பிள்ளை சொன்னா, அங்க நடந்ததை சொல்றேன். பக்கத்தில் இருக்க படிச்சான், அங்கிள் நான் ஒரு சங்கீதத்தை பாராம சொல்லட்டான்னு கட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிச்சாலே பார்க்கணும். எக்ஸ்பிரஸ் ஃபீல்டில் ஒரு தப்பு போடாம அழகாக சொன்ன காரியத்தை பார்த்து ஆண்டவருக்கு அகமகிழ்ந்தேன். அவர்கிட்ட 75 பிள்ளைங்களை கொடுத்துருக்குறோம். அது 75 பிள்ளைங்களும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஒரு பிள்ளை சொன்னா, அங்கிள் எங்களுக்கு தான் ஹிந்தி தெரியும், உங்களுக்கும் ஹிந்தி தெரியும், ஆனால் எங்கள் இங்கிலீஷ் சரியானு பார்க்குறதுக்கு நாங்கள் உங்ககிட்ட இங்கிலீஷில் பேசலாமேன்னு சொன்னாலே பார்க்கணும். தள்ளப்பட்ட, அவர் சொன்னது போல ஒதுக்கப்பட்ட வேண்டாதவர்களை தூக்கி எடுத்தது மாத்திரமல்ல, எங்கள் பிள்ளைங்களை போல மார்பில் போட்டு அணைச்சி இவங்க அவங்களுக்கு அன்பு செலுத்துகிறத நான் நேரில் பார்த்தேன். 800 பிள்ளைங்களை பார்க்குறோம். இப்போ இன்னும் 150 பிள்ளைங்க ஆட் ஆகுறாங்க. அதை ஆயிரமாக மாற்றிடணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கணும். சின்னவனை ஆயிரமாக்குறது நம்முடைய ஆண்டவர் தானே. இவருடைய ஜெப வேண்டுதல் உங்களை தொடுவதாக. ஏன் தெரியுமா அவங்க விபச்சாரத்தில் இருக்கிறாங்க? போன வாரம்தான் ஒரு தம்பி அங்கே இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவன் நம்முடைய ப்ராஜெக்ட் மூலமாக பேர் குட்டு குட்டு ஆண்டவருக்குள்ள வந்தபோது அவனை படிக்க வச்சோம், பைபிள் காலேஜுக்கு கொண்டு வந்தோம். அவன் சொன்னான், அங்கிள் நான் கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு ஹரியானாவில் இருக்கிற ஒரு பைபிள் காலேஜ், சாரி உத்தரகாண்டில் இருக்கிற பைபிள் காலேஜ் தேராதூனுக்கு அனுப்பினோம். போன வாரம் அவன் வெளியே வரும்போது BA BTHோட வெளியே வந்திருக்கான். அடுத்த மாதம் அவனுக்கு கல்யாணம். அந்த பிள்ளையும் நம்ம ப்ராஜெக்டில் உள்ளதான். அந்த ஊரில் அதான் முதல் கல்யாணம் 2000 வருஷத்தில்.
கல்யாணம் மட்டும் பண்ணி வைக்கல. அவனை நான் கேட்டேன், குட்டு கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு சகோதரன், அவருக்கு படிக்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்தாரு. அவன் முழு படிப்புன்னு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டாரு. நான் கேட்டேன், குட்டு என்னடா செய்ய போற? அவன் என்ன சொன்னான்னு சொல்றேன் உங்களுக்கு. அவனை ஒரு வருஷம் நம்முடைய முறையின்படி ப்ராஜெக்டில் இருக்கிற பிள்ளைங்க நம்மக்கிட்ட வந்து பைபிள் ஸ்கூலில் படிக்கணும், படித்த பிறகு ஒரு வருஷம் நம்மக்கிட்ட கொஞ்சம் ஊழியத்தில் இருக்கணும்னு சொல்லி அவனை மிஷினரி சில்ட்ரனை பார்க்குற அந்த பிரேம் சாகர்னு சொல்கிற இடத்துல அவனை வச்சோம் வார்டனா. அதாவது ஆங்கில பள்ளிக்கூடம் நடத்துகிறோம் அல்லவா, அதில் இருக்கிற மிஷினரி சில்ட்ரனுக்குன்னு வைத்திருக்கிற ஹாஸ்டல்ல அவனை வச்சோம். அந்த வருஷம் அவனை சேர்த்தது ஏப்ரல் மாசம். நவம்பர் மாசத்துல என் ரூமுக்கு வந்தான். வந்து அங்கிள் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சொன்னான். என்னப்பான்னு சொன்னேன். கிறிஸ்துமஸை ஒட்டி எங்க ஊர்ல எங்க ஜனங்கள் எப்படியாவது இயேசு அறிஞ்சு கொள்ளணுன்ட்டு கிறிஸ்துமஸை விட்டு நான் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவுக்கு ஒழுங்கு பண்ணியிருக்கேன், நீங்க வர முடியுமான்னு கேட்டா, நான் எனக்கு வேற ஊருக்கு போக வேண்டியிருந்ததுனால எதுக்கு என்னப்பா செய்ய போறேன்னு கேட்டேன். முதல்ல சொன்னா எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஏதாவது ஸ்வீட்லாம் கொடுத்து எல்லாருக்கும் ஒரு பரிசு பொருள் கொடுத்து இயேசு நல்லவர்னு சொல்கிற நாடகத்தை போட்டு நான் அங்கே இருக்கிற ஸ்கூலை வச்சு அந்த பிள்ளைங்களை வச்சு நாடகம் போட்டு எங்கள் ஆளுங்களுக்கெல்லாம் இயேசுவை காண்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னதோடு நிறுத்தலை. நான் கேட்டேன், அந்த ஒரு நாள் செலவெல்லாம் எப்படிப்பா, யாருப்பா காசு கொடுக்குறான்னு சொன்னோன்னு அவன் சொன்னான், அங்கிள் என்னை தப்பா நினச்சிக்கிட மாட்டீங்களே அப்படின்னு கேட்டான். என்னடா தப்பா நினச்சினேன், பிள்ளைங்க 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்கல்ல, அவங்கள அனுப்பிச்சிட்டு ரூமெல்லாம் சரி பண்ணிட்டு நான் வெளியே போய் யூஸ் பண்ண பிளாஸ்டிக் பாட்டில் தெருவில் கிடக்கும்ல, எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து விற்று விற்று April, May, June, July, August, September, October, November மாசத்துல நான் அந்த முழு கூட்டத்துக்குரிய எங்க ஊர்ல 125 குடும்பம் இருக்குது, பெச்சார குடும்பம். அவ்வளவு பேருக்கு ஏதாவது பிரைஸ் கிடைக்கணும்னு வாங்குறதுக்கு கர்த்தர் என் கையை பலப்படுத்திட்டாருன்னு சொன்னானே பார்க்கணும். எனக்கு நீங்க தருகிற உதவித்தொகையில பாதியை கொடுத்துட்டேன், சோறு இங்க கிடைக்குது, வேற ஒன்றும் வீண் செலவு செல்லையாம நான் அந்த கூட்டத்தை நடத்துறேன்னு சொன்ன போது என் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தது. அவன் மேலேயே விழுந்தது. அவன் மேலே நான் ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு உணர்ச்சியில் அவங்களை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த கதையை சொல்லலை, இந்த சம்பவத்தை சொல்லலை. அவர்களிலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ காலத்திலே பாழாய் கிடந்ததை கட்டுவார்கள். என் சத்திய வேதம் சொல்றது, அவர்களிலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ காலம் முதல் பாழாய் கிடந்ததை கட்டுவார்கள். இன்னைக்கு அவன் ஒரு பைபிள் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்தவனே மறுபடியும் போன்ல பேசினான். அங்கிள் என் கிராஜுவேஷனுக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் கேட்டேன், என்ன செய்ய போற? என்ன அங்கிள் இப்படி கேட்டீங்க? என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறது. அதை மீட்கிறதுக்கு நான் சொல்லாம நானும் என் மனைவியும் முழு குடும்பமா திருமணத்துக்கு பிறகு நீங்க எங்க சொன்னாலும் ப்ராஜெக்ட்ல நாங்கள் ஊழியம் செய்வோம். இதே ப்ராஜெக்ட்ல தான் ஊழியம் செய்ய போறோம். என் மக்கள் ஆண்டவரை அறியணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.